Welcome to SAIKANDHI Kitchen. வணக்கம், வாங்க. இன்றைக்கி நாம் சுவையான ஆரோக்கியமான ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். சுரக்காய் வச்சு பண்ண போகிறோம். இந்த சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏற்கனவே நாங்கள் வந்து வீடியோவில் சுரக்காய் அடை பற்றி போட்டிருக்கேன் நான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த சட்னி வந்து ரொம்ப ருசியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது பசங்களுக்கு யாருக்கும் இந்த காயில் செஞ்சுருக்கோங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி தக்காளி சட்னி, இஞ்சி சட்னி மாதிரி ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு அதுக்கான கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட ஃபீட்பேக் எழுதுனீங்கன்னா தான் எனக்கு தெரியும். நான் ஒரு ஒரு வீடியோவும் நான் போடுற வீடியோ எல்லாமே ஆரோக்கியமாகவும் ஹெல்த்துக்கு நல்லதாகவும் தான் நான் போடுறேன். அதனால் இதை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த சுரக்காய் சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தா, ஒரு சுரக்காயில் ஒரு கால் பாகம் தான் நான் எடுத்திருக்கேன். இதை மாதிரி பொடியாக தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 மிளகா போட்டிருக்கேன். இல்லைன்னா வர மிளகா, பட்டை மிளகா, காஞ்ச மிளகா வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஒரு 7 மிளகா பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் ரெண்டாக, இல்லைன்னா வெடிக்கும் போடும்போது. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு இது உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து உடம்புக்கு நல்லது, எலும்புகளுக்கெல்லாம் பலம். அதனால் இது ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்தால் போதும். கடலைப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு 4-5 துண்டு சின்ன துண்டு இஞ்சி இதுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னால் அடுப்பில் வாணலை வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த உளுந்தும் கடலைப்பருப்பையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் நான், ரொம்ப அதிகம் தேவையில்லை. ஏன்னா ரொம்ப குழ குழப்பாக இருக்கும், அதனால் கம்மியாக எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பையும் அது கூடயே போட்டுருங்க. இது கருகாமல் வறுக்கணும், எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. சும்மா வெறும் வாணலே வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்னி ரெடி பண்ணலாம். கொஞ்சம் செவக்க வறுக்கணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இல்லைன்னா அந்த சட்னி வந்து பச்சை வாசனை அடிக்கும், அந்த உளுந்தோட வாசனை அடிக்கும். அதனால் நல்லா வறுத்துடணும், வாசனை வர மாதிரி வறுக்கணும், செவக்க வறுக்கணும்.
நல்லா வாசனை வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் சிவக்கணும். ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சு வருங்க, அப்போ தான், இல்லைன்னா அது வந்து கருப்பாயிடும். சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்குறப்ப நல்லா ஹையாக வச்சு. எந்த சட்னியாக இருந்தாலும் நம்ம வறுக்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. நம்ம வறுக்கிறதுல மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா சட்னி ஸ்மெல்லே மாறி போயிடும். இப்போ நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறிட்டே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அந்த எண்ணெய், கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன் நான். நீங்கள் உங்கள் வீட்டில் குக்கிங் ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ ஊற்றிக்கோங்க. கடலைன்னா நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இதில் வந்து நம்ம இந்த சுரக்காய் வதக்கணும். நம்ம எல்லாத்துக்குமே போட்டோம்னா அது சரியாக வேகாது. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு போடலாம். சீக்கிரம் வதங்கும். இந்த சட்னி வந்து வீட்டில் எல்லோரும் லீவில் இந்த மாதிரி இருக்கிறனால ஒரு 2 டிஃபன் செஞ்சு வச்சுட்டு இந்த தோசை, இட்லி இந்த மாதிரி வெரைட்டி ஏதாவது செஞ்சு வச்சுட்டு இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சுரக்காயை எது கூட நம்ம சேர்த்து சாப்பிடணும். அதனால தான் நம்ம ஏற்கனவே அந்த அடை ரெசிபியில் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் எப்படி கரெக்டாக செய்கிறாங்கிறது தெரியும். வயசானவங்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம், அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ஏன்னா அது உடம்புல உள்ள உப்பை வந்து இது வந்து கம்மி பண்ணும். உடம்புலாம் ஊதி போகிறதுல ஒரு சில பேருக்கு உப்பு அதிகமாக இருந்தால் உடம்புல வந்து நீர் கோத்த மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி சட்னியாவோ சாப்பிட்ணும். இந்த சுரக்காயை வந்து சட்னியாவோ தோசையாவோ எது கூடயும் சேர்த்து சாப்பிட்ணும். குழம்பாவோ சமையலாவோ கூட்டு பொரியல் இந்த மாதிரி ஏதோ ஒரு வெரைட்டியில் சேர்க்கணும். நாம் இன்றைக்கி வந்து சட்னியில் சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கணும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த சுரக்காய் வந்து நல்லா எண்ணெயில் வெந்துருச்சு. நம்ம மறுபடியும் ஒரு தடவை எல்லாம் சேர்த்து ஒரு தடவை வதக்குவோம்ல, அதனால் இப்போ இறக்கிடலாம். இது ஒரு பக்கம் ஆறிட்டே இருக்கட்டும். அது இடையில நம்ம அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கிடலாம். இப்போ வந்து வெங்காயம், இஞ்சி, இது கூட இந்த பெரிய வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், இந்த பச்சை மிளகாய் இந்த சட்னிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி நல்லா செரிமானத்தை கொடுக்கும். ரெண்டாவது இந்த இஞ்சி போட்டால் அந்த சட்னி கெட்டு போகாது. நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா தாளித்து வச்சுட்டா வீணாக போகாது. ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பும்போது, நம்ம ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகும்போது கூட இந்த சட்னி வந்து கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். ஏன்னா எந்த சட்னி செஞ்சாலும் ஒரு துண்டு இஞ்சி போட்டால் வீணாக போகாது. ஏன்னா நம்ம தேங்காவும் ஆட் பண்ணலை, இதில் தேங்காய் கிடையாது. இது கூட தக்காளி, இது கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போடலாம், ஏன்னா ஏற்கனவே சுரக்காய் கொஞ்சம் போட்டிருக்கோம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு. எப்போதுமே சட்னி வதக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சா தான் அந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி வந்து வெந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட சேர்த்து இதையும் சேர்த்து ஒரு தடவை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சதையும் சேர்த்து ஒரு தடவை வதக்கிடலாம். இது ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். போய் ஆற வச்சு இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த சுரக்காயும் நல்லா இது கூட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு சட்னி அரைச்சிடலாம். உடம்பில் உள்ள உப்பை நீக்கும் ஆரோக்கியமான சுவையான சுரைக்காய் சட்னி தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.